வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சில செய்திகளுடைய அலசல். அதாவது முன்னாள் முதல்வர் காமராஜ் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம். கவர்னர் வந்து விருதுநகரில் ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜ் பிறந்த நாள். அவர் 9 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தார். அது உங்களுக்கு தெரியும். நேர்மையான ஆட்சி, பள்ளி கல்விக்காக கொடுத்த முக்கியத்துவம், விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அணைகள் கட்டியது, பெரிய பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தது, இது எல்லாமே அந்த 9 ஆண்டு காலத்தில் மிக சிறப்பாக நிறைய நடந்தது. நேர்மையான ஆட்சி நடந்தது. காமராஜ், கக்கன் போன்ற மிக மிக நேர்மையான அரசியல் தலைவர்கள் அப்போ இருந்தாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக காமராஜையே அவருடைய சொந்த ஊரில் தோற்கடித்த பெருமை நம் தமிழகத்திற்கே சேரும். அதை நம்ம அவ்வளவு, அதாவது என்னத்தை சொல்கிறது, தமிழ்நாடு முன்னேற்றத்துக்கு அதுதான் காரணங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் அவரையே தோற்கடித்துட்டு இப்போது 67ல் காங்கிரஸ் ஆட்சி தோற்றது. அஃப்கோர்ஸ் காமராஜ் வந்து அதுக்கு முன்னாடியே காமராஜ் பிளான் அப்படின்னு போட்டு அரசியல் ஆட்சியில் இருக்கவங்க கட்சி பணி, மக்கள் கொண்டு வந்து கட்சி பணி ஆற்றணும். ஏன்னா இந்தியா சைனா சண்டையில் இந்தியா சங்கடப்பட்டது, கஷ்டப்பட்டதுனால நேருடைய கையை அவருடைய கரங்களை பலப்படுத்துறதுக்காக காங்கிரஸில் இவர் அப்படி ஒரு பிளான் போட்டு இவரே முதலமைச்சர் பதவி வேண்டாம்ட்டு வெளியே வந்தார். அதுக்கப்புறம் பக்த கிருஷ்ணா ஆட்சி இருந்துச்சு, காங்கிரஸ் தோற்று போச்சு. இந்த திமுக இவங்க ரொம்ப அதாவது அடுக்கு மொழியில் பேசுகிறோம், மாலை நேர பல்கலைக்கழகம்னு சொல்லி ரொம்ப நிறைய பேச்சாளர்கள், நானும் அந்த சின்ன வயசில் கேட்டிருக்கிறேன். அது எப்படி சொல்லணும்னா பார்டரிங் வல்காரிட்டி, ரொம்ப அது அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறது பெருமையாக பேசி சிரிச்சுக்கிடுவாங்க. ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், இந்த மாதிரி நிறைய அவங்க கட்சியில் இவங்கெல்லாம் ஸ்டார் பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள். இவங்க வந்து காமராஜையும் கேவலப்படுத்தினர் என்பது உண்மை. இதில் அவர் கவர்னர் சொன்னதில் முக்கியமாக நான் கவனித்தது வந்து இந்தியாவின் முதல் IIT சென்னையில், IIT Chennai உருவானது காரணம் காமராஜுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
இன்றைக்கி அது உலகத்தரம் வாய்ந்த இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி மெட்ராஸுங்கிறது வந்து காமராஜ் ஆட்சி காலம். பட் அதுதான் முதல் முதல்ல வந்ததுங்கிறது இவர் கவர்னர் சொல்லி தான் எனக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம், நல்ல காரியங்களை செய்த காமராஜருடைய ஆட்சி. இப்போது நாம் அதை நினைத்து ஏக்கம் பெருமூச்சு விடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ வந்து என்ன கொள்ளையடித்தாலும் அவங்களுக்கு அவங்களே இது பொற்காலம்னு சொல்லிக்கிறாங்க. பொற்காலம்னு மக்கள் சொல்லணும். காமராஜர் ஆட்சியை பொற்காலம்னு அவர் சொன்னதில்லை. காமராஜர் ஆட்சியை பற்றி விளம்பரம் போடணும்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லும்போது விளம்பரத்துக்கு எதுக்கு செலவழிப்பான்னு அது மக்களுக்கு தெரியாதானேன்னு கேட்டவர். தோற்று போன நேரம் தோத்துட்டமேன்னு எல்லாம் வருத்தப்படும் போது அதுதான்ப்பா ஜனநாயகம்னு சொன்னவர். ஸோ மக்களுடைய தீர்ப்பு அப்படின்னு சொன்னவர். அந்த அளவுக்கு பெருந்தன்மையுடைய நேர்மையான மிக உன்னதமான தலைவரை தமிழ்நாடு கொடுத்தது. ரொம்ப ஊழல் பெருச்சாளிகளும் தமிழ்நாடு கொடுத்துருக்கிறதா இல்லைன்னு நான் சொல்லலை. இன்னொரு செய்தி, பிரபல எழுத்தாளர் அருந்ததி ராய் இந்த அம்மா மேலே அதாவது உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம், அந்த சட்டத்துப்படி 2010 அக்டோபர் 21 அந்த அம்மா பேசினதுக்கு இப்போ வந்து கேஸ் போட சொல்லி Delhi lieutenant governor VK Saxena வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு, சாங்ஷன், அது பேர் சாங்ஷன் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி ஒரு செய்தி. அது என்ன செய்தின்னா, காஷ்மீர் வந்து இந்தியாவுடைய ஒரு பகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின சாராம்சம்ங்கிறது அது இல்லை. காஷ்மீரை இந்தியா விட்டு முற்றணும், காஷ்மீரை தனியாக விட்டுறணும்னு பேசணும், அது தேச துரோகம். இது ஹரி பரந்தாமன் சொல்லி ரிட்டையர்ட் ஜட்ஜு, ஹைகோர்ட் ஜட்ஜு, அந்த அறிவாளி என்ன பேசியிருக்கிறாருன்னா, இதை வந்து நேரு பேசினாங்க, அம்பேத்கர்லாம் பேசினாரு, அவங்க நீ கேள்வி வைப்பீங்களா, இந்த அம்மா என்ன பெருசாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜாக இருந்தவர் ஒரு தேச, அதாவது நம் நாடுனுடைய ஸ்டாண்ட் வந்து மொத்த காஷ்மீரும் நமக்கு வர வேண்டியது. இவர் என்ன வாதம் பண்ணுறாருன்னா, நேரு அப்போ சொன்னாராம், சுதந்திரம் அடையும் போது இந்தியாவோட காஷ்மீர் இல்லை, சுதந்திரம் அடையும் போது குறுநில மன்னர்களாக இருந்தாங்க, எல்லாரையும் இன்டகிரேட் பண்ணது இந்தியா பண்ணது. பாகிஸ்தான் அதை சுவாகா பண்ண வர்றாங்கன்னு உடனே ஹரிசிங் மன்னர் வந்து இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டு இந்தியாவோட சேர்ந்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி அங்கே மக்கள் அவங்க முடிவு பண்ணணும்னு சொல்லி நேரு பேசுனதோ அது அம்பேத்கர் பேசுனதோ கோட் பண்ணிக்கிட்டு அவங்கெல்லாம் பேசுனது தான் அருந்ததி ராய் பேசுனாங்கன்னா அபத்தமான வாதம். ஒரு ஜட்ஜாக இருந்தவர் இந்த மாதிரி ஒரு அபத்தமான வாதம் பேசுகிறாருன்னா இவர் என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். ஒரு இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர், சரி அருந்ததி ராய் வந்து 2010 பேசுனா இப்போ என்ன சாங்ஷன் கேட்டாங்கன்னா, 14 வருஷம் அது எஃப்ஐஆர் அப்பயே போட்டு ஃபர்தராக மூவ் பண்ணால் தான் நம்மளுடைய அதுக்கு தான் நடவடிக்கை எடுக்கணுமே ஒழிய, இப்போ ஏன் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்கிறது அபத்தமான வாதம். அதாவது காஷ்மீர் நம்மளோட இருக்க வேண்டியதில்லை. அது என்ன, அது அந்த பேச்சினுடைய முக்கியமான அம்சமே ஆசாதி ஒரே வழி, அதாவது விடுதலை தான் ஒரே வழி, காஷ்மீருக்கு விடுதலை கொடுக்கறத ஒரே வழி அப்படின்னு பேசுறத நம்ம ஏற்றுக்கணும்னா எவ்வளோ முட்டாள்தனமான வாதம். அதுவும் ஜட்ஜி அவர் கோட் பண்ணுறது நேரு அந்த காஷ்மீர் இணைஞ்ச நேரம் அவங்க பேசுனதும், அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் வார நேரம் பேசுனதை கோட் பண்ணிக்கிட்டு அப்போது வந்து அந்த மக்கள் தான் முடிவு பண்ணணும்னு அவங்க பேசியிருக்காங்கன்னா அது அப்போ உள்ள ஸ்டாண்டர்ட். அதுபடி பாகிஸ்தானே நடக்கலை. அப்படி இருக்கும்போது இந்தியா மட்டும் எதுக்கு இந்த பிளபிசைட், அதாவது அந்த மக்களே முடிவு பண்ணணுங்கிறத வந்து இந்தியாவும் அதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. அந்த இது பாகிஸ்தான் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கும் அதை செய்யணுங்கிறது தான் ஐநாவுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இது. இந்தியா அதை ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. ஐக்கிய நாடு சபைக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போனது நேரு செய்த மிகப்பெரிய தவறு. அதனால அந்த ஆரம்ப காலத்தில் இருந்த தலைவர்கள் இந்தியா விட்டு போயிருன்னு சொல்லலை. ஆனால் இவர் உதாரணம் காட்டுறது இந்தியா விட்டு போகணும்னு இவங்க பேசுறத சப்போர்ட் பண்ணி இவங்க மேலே எதுக்கு கேஸ் போடலாம்னு பேசுகிற ஒரு நீதிபதி சொல்கிறாருன்னா, இவருடைய நேர்மையை இவருடைய தேசபக்தியை நம்ம என்னன்னு சொல்கிறோம். இதில் இன்னொரு இது, அவர் வந்து காஷ்மீரில் சிறையில் இருக்கவங்க மட்டுமா சொன்னாங்க, இந்தியாவில் இருக்க எல்லா கைதிகளையும் தான் விடுவிக்க சொன்னாங்க. யார்? ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்தவங்க, தீவிரவாதிகள் இருக்கிறவங்க என்னென்னமோ எழுதியிருக்காரு அவர். குற்றவாளிகள்னு சிறையில் இருக்கவங்கள விடுவிக்க சொல்லி சொல்றாங்கன்னா இவர் என்ன ஜட்ஜி? இவர் இப்படித்தான் இவர் தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருந்தாரா? குற்றம் இல்லைன்னா விடுவிப்பாங்க, குற்றம் இருக்குதுன்னா சட்டப்படி சட்டத்தினுடைய மாட்சிமை தான் அங்கே இருக்கணுமே ஒழிய, இதை விடுவிக்க சொன்னா அதை சப்போர்ட் பண்ணி இவர் பேசுறாருன்னா இவரெல்லாம் நம்ம நாட்டில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்ததுங்கிறது என்ன செய்யறது? படித்தவர்கள் அவர்கள் யோசிக்க வேண்டும். அதனால ஹரி பரந்தான் வந்து நேரு பேசினார், அம்பேத்கர் பேசினார்னா மிகவும் அபத்தமான வாதம் என்பது என் கருத்து. சீமான் ரீசெண்டாக பேசியிருக்காரு, அவதூறு பேச்சின் ஆதித்தாய் திமுக, நாகரீக அரசியல் குறித்து பேச திமுகவுக்கு தகுதி இல்லை என்று சீமான் கூறியுள்ளார். இவர் என்ன இருக்காருன்னா, சாட்டை முருகன் சொல்லி துரைமுருகன்கிறவர் வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் பேசையில் ஏதோ பாட்டு பாடினார், அதில் கருணாநிதி, அது என் கருத்து வந்து மறைந்த பிறகு கருணாநிதியோட ஊழலை பற்றி நான் பேசுகிறேன், ஆனால் அவரை பற்றி வார்த்தைகள் தவறாக பேசுறது எனக்கு நியாயமாக தெரியலை. ஆனால் அது அவதூறில் வரும் அப்படின்னு சொல்லி அதை பொய்யான கேஸ் போட்டு அது கோர்ட்டு ஏற்றுக்கலை, அதெல்லாம் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொந்த ஜாமீன்ல அனுப்பி விட்டார் ஜட்ஜி. ஸோ அதுவே அரசாங்கத்துக்கு அது தோல்வி. அவர் அப்படி பாடியிருக்க வேண்டியதில்லை, ஏற்கனவே இருக்கிறதுனால அது வேண்டியது இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
இது சொல்லும்போது கருணாநிதி நேர்மையானவன்னு சொல்லல. கருணாநிதி ஊழலுக்கு முக்கியத்துவமானது. சர்க்காரியா ஊழல், 2G ஊழல். 2G ஊழலை பற்றி கேட்டால் அவர் ராஜா தலித் என்பதுதான் பதில் சொல்லி அபத்தமாக பதில் சொன்னவர் கருணாநிதி. அது மாதிரி ராம் சேது பற்றி, சேது பிரிட்ஜி, அதாவது இலங்கையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கிற பாலம் ராமபுரம் கேட்டால் ராமன் எந்த இன்ஜினியர் காலத்தை படித்தவங்க இந்த மாதிரி அபத்தமாக பேசினவர். நான் அவருக்கு சப்போர்ட்டாக பேசலை. ஆனால் ஒரு மறைந்த தலைவரை தவறான வார்த்தைகளால் பாடுவதோ பேசுவதோ நாகரிகமாக தெரியவில்லை. இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் சீமான் சொன்னது திமுகவுக்கு நாகரிக அரசியலை பற்றி பேசுவதற்கு யோக்கியதை இல்லைங்கிறது முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள வேண்டியது. அநாகரிகமான பேச்சு வந்ததே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான். காமராஜை இவர்கள் அளவுக்கு கேவலமாக பேசியது வேறு யாரும் பேசியதில்லை. காங்கிரஸ் கட்சிக்காக பேசிய நடிகை பத்மினியை மிகவும் கேவலமாக சித்தரித்தவர்கள் இவர்கள். இந்த மாதிரி எத்தனையோ உதாரணம் சொல்லலாம். அதனால் இவங்க வந்து நாகரிகத்தை பற்றி பேசுறது இவங்களுக்கு யோக்கியதை இல்லைன்னு சொல்கிற சீமான் கருத்து முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்பது என் கருத்து. இதில் இன்னொரு செய்தி பார்த்தேன். ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட 43,000 போலி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கேஸு ராஜஸ்தானில் 2016. அது ஒரு உடற்பயிற்சி, அதாவது ஃபிசிக்கல் எஜுகேஷன் அது ரிலேட்டட் இது வந்து அவங்க யூனிவர்சிட்டிலேருந்து நிறைய பேர் அப்ளை பண்ணாங்க. 100 பேர் தானே பர்மிஷன் கொடுத்தோம், 1900 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு அவங்க யூனிவர்சிட்டி போய் செக் பண்ணால் வெறும் 30 பேர் வந்து யூனிவர்சிட்டி நடத்திருக்காங்க. அது கொஞ்சம் உள்ள டீப்பாக போனால் கிட்டத்தட்ட 43,000 போகஸ் சர்டிஃபிகேட், போலியான சர்டிஃபிகேட் கொடுத்ததாக, அதுவும் பழைய டேட்டு போட்டோன்னா அந்த மாதிரி ஏமாத்து வேலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறது மிகவும் கவலைக்குரிய விஷயம். இவர்களை நம்பி மாணவர்கள் சேர்ந்தால் என்ன ஆகும்? இந்த மாதிரி செய்கிறவங்களாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து மத்திய சர்க்காரே புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அதாவது இது நம்ம தேர்வு வினாத்தாளை லீக் பண்ணா மிக கடுமையான தண்டனை மாதிரி சட்டம்லாம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி சட்டம் அந்த சட்டம் மாதிரி இதை வந்து இந்த யூனிவர்சிட்டி பொய்யான போகஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதிலும் மிக கடுமையாக இருக்க வேண்டும். மாணவர்களுடைய எதிர்காலம் இது. அந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொரு செய்தி, காவிரி பிரச்சனை. காவிரி பிரச்சனை வந்து 74ல் 1924 பிரிட்டிஷ் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கும் மைசூர் மகாராஜாக்கும் ஏற்படுத்தின ஒப்பந்தப்படி 74 வரைக்கும் தண்ணி வந்தது. அப்பப்போ கர்நாடகா பிகு பண்ண காமராஜெல்லாம் ஒரு தடவை மிரட்டிருக்காருலாம் செய்தி படிச்சிருக்கேன். தண்ணி அனுப்புனா நான் இராணுவத்தை அனுப்புன்னு பேசினேன். நான் அந்த மாதிரி ஒரு செய்தியில் ஏதோ பார்த்தேன். பட் கடுமையாக பேசி தண்ணி இப்போ ஒப்பந்தப்படி அனுப்பி ஆகணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் பேசினாருங்கிறது அதில் உள்ள அம்சம். 74ல் முடிகிறதுக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தத்தை ரெனியூ பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் இருந்தது. அதை செய்யாமல் அதை தடுத்து அரசியல் லாபத்திற்காக கருணாநிதி செய்த துரோகம். ஆனால் அவருக்கே வந்து காவிரி பிரச்சனை தீர்த்த வந்து சட்டசபையில் பாராட்டு விழாலாம் நடத்துறாங்க. இந்த மாதிரி கூத்தெல்லாம் நிறையா திமுக நடக்கும். இப்போது காவிரி நடுவர் மன்றம் வந்து நிரந்தர தீர்வுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. 177 டிஎம்சி. அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஷேர் வந்து 450 டிஎம்சியாக இருந்துச்சு 74க்கு முன்னாடி. அதை வந்து 360 350 கிட்டத்தட்ட ஒரு 100 டிஎம்சி குறைச்சிட்டாங்க. ஸோ அதில் 177 கர்நாடகா கொடுக்கணும், மீதி வந்து டவுன் ஸ்ட்ரீம் அதில் கர்நாடகா பார்டர்லேருந்து தமிழ்நாடுக்குள்ளே வர்ற மழையிலேருந்து கிடைக்குதுங்கிறது கணக்கு. ஸோ நம்மளுடைய ஷேர் வந்து குறைஞ்சி போச்சு. அதையே அவங்க கொடுக்கறது இல்லை. காரணம் என்னென்னா 74லேருந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆச்சு இந்த தீர்வு வர்றதுக்கு. ஏன்னா விவசாயிகள் கேஸ் போடல, அந்த கேஸை விட்ரா பண்ண வச்சது கருணாநிதி. இந்திரா காந்தி சொல்லுக்கு பயந்து இந்திரா காந்திக்கு அங்கே கர்நாடகாவில் காங்கிரஸை காப்பாற்றணும், இங்கே காமராஜெல்லாம் இருக்கிறதுனால அங்கே உள்ள ஆட்சியை விட்டுறக்கூடாது, இங்கே திமுக ஆட்சினால அவங்க காங்கிரஸ் அப்போ பலம் இல்லாமல் இருந்தது இந்திரா காங்கிரஸ். ஸோ அவங்க அங்கே பலத்துக்காக அவங்களுடைய நன்மைக்காக அவங்க கட்சி அரசியலுக்காக இவரை கேஸ் விட்ரா பண்ண சொல்லி இவர் ஊழல் பண்ணுறது மாட்டிக்க விடாங்க மாதிரி விட்ரா பண்ணி அது அப்போ நடந்தது. ஒப்பந்தம் முடிஞ்ச காலாவதியாச்சு. அதுக்கப்புறம் தண்ணியாக விடுறதில்ல, வெள்ளம் வந்தால் வரும், இல்லைன்னா கிடையாதுங்க மாதிரி இருந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்களுடைய ஆயக்கட்டு விவசாய நிலங்களை மிக அதிகமான அளவிற்கு அவர்களும் பெருக்கி கொண்டார்கள். இப்போது அவங்களுக்கு விவசாய நிலங்கள் நிறையா இருக்குது, அதனால் அவங்க பங்கு கொடுக்கணுங்கிறது நியாயமானது. ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோம், அதனால் இனிமேல் நீ விவசாயம் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் கொடுக்க வேண்டிய தண்ணியை கம்மியாக இருக்குன்னா அது வந்து அதை வந்து விகிதாச்சாரப்படி பிரிச்சுக்கணும்னு இருக்குது. அதை செய்வதற்கு எந்த அரசாங்கமும் கர்நாடகா பொறுத்தளவுக்கு காங்கிரஸாக இருந்தாலும் சரி பிஜேபியாக இருந்தாலும் இந்த சேட்டையை தான் பண்ணுவாங்க. தண்ணியை திறந்து விட்டுக்கிட்டே தண்ணி விட மாட்டோம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பரோட்சியல் திங்கிங் உள்ள அரசியல்வாதிகள் மாதிரி அங்கே வாட்டாள் நாகராஜ், இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது. ஃப்ரெஞ்சு எலிமெண்ட் அங்கே இருக்கிறாங்க. அவங்க மக்களை தூண்டி விட்டு அங்கே பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ அதனால் மக்களை நாம் நியாயமாக இதை தண்ணி திறந்து விட வேண்டும் என்று சொல்லும் கூடிய நேர்மையான அரசியல்வாதி காங்கிரஸிலும் இல்லை, பிஜேபியிலும் இல்லை. நான் பிஜேபி சப்போர்ட் பண்ணாலும் இது நியாயமாக பார்த்தா பிஜேபினா இது கிடையாது. சரி, என்ன செய்யணும்? நதிநீர்கள் பிரச்சனை இருக்கிற இடத்தெல்லாம் வந்து அது இந்த மாநில உரிமை எல்லாம் மண்ணாங்கட்டி. இன்டர் ஸ்டேட் ரிவர்னு இருக்குது. பல ஸ்டேட்டுகள் மோர் தான் ஒரு மாநிலத்துக்கு அதிகமான மாநிலத்தை நதி ஓடுகிறது என்றால் அது மத்திய அரசு கண்ட்ரோலில் வந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இப்போது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி செய்யலைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு அவங்க போகலாம். அதுதான் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்கிறாங்க. செய்ய வேண்டியதுதான். இவங்க இந்தி கூட்டணின்னு சொல்லி ஊர் பூரா சுற்றிட்டு அலைஞ்சவங்க தமிழ்நாடு மக்கள் நலனுக்கு இவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து கர்நாடக முதலமைச்சர்கிட்ட தண்ணி இதுபடி திறந்து விடுன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணலாம். அதெல்லாம் சொல்லாமல் ஒரு துரைமுருகன் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போவோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க கூட்டணியெல்லாம் ஏமாத்து வேலை, அவங்களோட அரசியல் ஆபத்துக்கு. இவங்க கூட்டணி மக்கள் நலனுக்காக அல்ல. மக்கள் நலனுக்காக இருந்தால் நம்ம கூட்டணி போட்டிருக்கிறோம், நீ தண்ணி திறந்து விடுறது உனக்கு என்ன கொள்ளுன்னு சொல்லி அவர் கேட்டிருக்குமா. இப்போ அவங்க தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. அதை எப்படின்னா அதிக தண்ணி வரனால விடுற மாதிரி காட்டிக்கிறேன். ஏன்னா தண்ணி திறந்து விடுறோன்னு சொன்னால் அங்கே உள்ள மக்கள் அங்கே பிரச்சனை பண்ணுறாங்கிறது தான் யதார்த்தம். அதுக்காக விடக்கூடாதுன்னு சொல்ல, சட்டப்படி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நியாயம். அதை சொல்வதற்கு நேர்மையான அரசியல்வாதிகள் கர்நாடகத்திலும் இல்லை, தமிழ்நாட்டிலும் இல்லை. ஸோ இன்டர்ஸ்டேட் ரிவர், ஒரு மாநிலத்தோட பல மாநிலங்களில் ஓடும் நதி இருக்குமே ஆனால் அது மத்திய அரசு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அதை நிர்வகிக்க முடிந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இவர் திமுக பேசுகிறதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகிறது கிடையாது. சுப்ரீம் கோர்ட் போவாங்க, கோர்ட்டே என்ன சொல்ல நீங்கள் திருப்பி பேசுங்கன்னு சொல்லணும். ஒன்றும் நடக்கலை, ரொம்ப பிரச்சனை வருதுன்னா தான் தென் அவங்க வந்து எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பார்க்க சொல்லிட்டு ஆர்டர் போடும். அப்படி நெருக்கடி வரையில இவங்க தண்ணி விடுவாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னாலும் கோர்ட்டில் போய் சண்டை போட முடியுமா? அதனால் இது மத்திய அரசாங்கம் இதில் தலையிட வேண்டும். நதிநீர் பிரச்சனைகளில் மாநில உரிமை என்பது மண்ணாங்கட்டி என்பது என் கருத்து. மாநில உரிமை என்ற மாநிலத்துக்கு சம்பந்தப்பட்டது மட்டும் இருக்க வேண்டும். பல மாநிலங்களில் நதிகள் ஓடினால் அந்த நதிகளை மத்திய அரசு கையகப்படுத்த வேண்டும் என்பது என் கருத்து. அப்போதுதான் இந்த நதிநீர் பிரச்சனை என்பது எந்த மாநிலத்துக்கும் இல்லாமல் இருக்கும் என்பது நம் கருத்து. நல்லதே நினைப்போம். அடுத்த வீடியோவில் மற்ற செய்திகளை பார்ப்போம். நன்றி.